இன்னொன்னு, அப்ப நடக்கும்போது நல்ல மழையாம், ஊருக்காரங்க யாருமே ஹெல்ப் பண்ண வரலையாம் அந்த பிரிட்ஜ் மேல. ஏன்னா திருப்பி வேற ஏதாவது பாம்பு வச்சிருக்காங்க, அதை போய் காப்பாத்த போனீங்கன்னா வேற மாதிரி ஆயிடுன்ற ஒரு விஷயமோ அது வதந்தியாவோ ஏதோ ஒரு விஷயம் கிளப்பி விட்டதுனால பொதுமக்கள் வரலையா.
ஓ.
ஆனா பொதுமக்கள் வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அதுல வந்து ஒரு 50 பேர்கிட்ட இறந்துருக்காங்கன்னா ஒரு 20 பேர்கிட்ட காப்பாத்தி இருக்கலான்றாங்க.
ம்.
அன்றைய சூழ்நிலையில யாருமே ஹெல்ப் பண்ண முடியாதனால இந்த இன்னொரு விஷயம், இன்னொரு அதிகாரி கிட்ட பேசும்போது இப்ப இந்த படத்துல வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அட்டாக் பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். பெண்ணாகரம்னு ஒரு ஸ்டேஷன்ல, அந்த ஸ்டேஷன்ல வந்து இவங்க வந்து அந்த கடைசி சீன்ல சொல்றாருல, ஆயுதத்தை வந்து கரெக்டா அதை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க தான் வரணும், வேற யாரும் வராதீங்கன்னு சொல்லும்போது அந்த ஆயுதம் எங்கிருந்து வருதுன்னு காட்டல. இது நம்ம கேட்கிற கேள்வி இல்லை, அதே அதிகாரி கேட்ட கேள்விதான். அந்த ஆயுதம் எங்கிருந்து வந்தது?
யாருக்கு ஆயுதம்?
ஸோ இவங்களுக்கு அந்த கலியபெருமாள் அவரோட ஆதரவாளர்கள் வச்சிருக்கிற அந்த விஷயம், ஆயுதம் எங்கிருந்து வருது?
அது போராளிகளுக்கா? ஓ,
சோ ஒவ்வொரு ஸ்டேஷனையும் அவங்க அட்டாக் பண்றாங்க, அங்க இருந்து அந்த ஆயுதத்தை எடுக்கிறாங்க.
எடுத்துட்டு போயிடுறாங்க.
அந்த பெண்ணாகரம்.